Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், பிரதமை திதி இரவு ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை, புரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பண வரவுகளை அடைவதற்கோ இது உயர்ந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இதை போலவே இந்த மேற்கண்ட மூன்று நட்சத்திரக்காரர்களும் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாள் இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்க ராசிநாதன் செவ்வாய் இப்போது ஆறாம் இடத்துல வலிமையான நிலைமையில இருக்கிறார். பொதுவாகவே ராசிநாதன் பாபராகி ஆறாம் இடத்துல இருந்தா எதிரிகள் தொல்லைகள் கொஞ்சம் குறையும். அதாவது எதிரிகள் மனசு மாறக்கூடிய அமைப்புகள், கடன் தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்பு, நமக்கு தேவையில்லாதது என்னன்றது நமக்கே தெரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பு. இந்த விஷயத்துல இப்படி மனக்கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறோமா, இவர்கிட்ட தேவையில்லாத பேசுறோமா, இந்த விஷயத்துல தேவையில்லாம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோமா, இது இப்படி இந்த கண் திறப்பு, ஒரு ஞான உதயம் தோன்றுகிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்மை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் குறிப்பா சகோதர மேன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, கட்டிடம் சார்ந்த விஷயங்கள்ல கோர்ட்டு கேஸு வழக்குன்னு இருக்கிறவங்க, குடுத்தனக்காரர் காலி பண்ண மாட்டேன்றாரு, அல்லது ஹவுஸ் ஓனர் நம்மளை ஒரு டிஸ்டர்ப் பண்றாரு, இந்த மாதிரியான வீடு சார்ந்த, கட்டிடம் சார்ந்த, நிலம் சார்ந்த அமைப்புகள்ல ஒரு வழக்கு வம்பு என்று போய்கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தர தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளால கொஞ்சம் மன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளைங்க என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோ சாப்பிடுதோ கொள்ளுதோ யார் கூட தங்கியிருக்கு எப்படி தங்கியிருக்கு தெரியலையே, என்ன செய்வது ஏது செய்வது, இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம தூர இடத்துல இருக்கிறோம், டக்குன்னு நினைச்ச உடனே போக முடியாமல் இருக்கே என்பது மாதிரியான குழந்தைகளை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துல குறைவு இருக்கிற மாதிரி தெரியும். நமக்கு நல்ல திறமையெல்லாம் இருக்கு, நான் தாங்க அந்த ஆஃபீஸ்லேயே உண்மையாக வேலை செய்கிறாள், என்னை வச்சு தான் மேனேஜர் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு, என்னை வச்சு தான் வேற ஆளுங்க பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய உழைப்பு என்னுடைய அத்தனை அமைப்புகளும் மேலதிகாரிகளுக்கு முதலாளிகளுக்கு தெரியாமல் இருக்கிறதே என்பது மாதிரி ஏதேனும் ஒரு குறை இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு அப்படியே அலுவலகத்திலேயோ வெளியிலேயோ இப்படி நடக்கிறதே, வாழ்க்கையே இப்படி தாங்க என்கின்ற மாதிரியான விரக்தி மனப்பான்மைகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. என்ன இருந்தாலும் சாயந்தரம் நாலு மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில சூழ்நிலைகளின் மூலமாக எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற தைரிய அமைப்பும் கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்குங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து வீடு சார்ந்த விஷயத்தில், அம்மா சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவலைகள் வரும். அம்மாவுடைய ஆரோக்கியம் ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அம்மாவை ப சென்று பார்க்க முடியலேன்னு இருக்கும். நம்ம வந்து அம்மா இங்கே நம்ம மெட்ராஸில் இருக்கிறோம், நம்ம வேறு ஊரில் இருக்கிறோம், அம்மா கிராமத்திலே இருக்கிறாங்க, கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாங்க. வயதான காலத்தில் அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறாங்களே அப்படி இருக்கிறாங்களே, நம்மளும் போய் பார்க்க முடியாத வேலை சூழ்நிலையில் இருக்கிறோமேன்னு தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இல்லை. உண்மையிலே மிதுன ராசிக்காரர்கள் தாய் என்கின்ற தெய்வத்திடம் அபரிமிதமான பக்தியை கொண்டவர்களாக இருப்பீர்கள். அத்தனை பேருக்கும் இன்றைக்கு அம்மா பற்றிய கவலைகள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வண்டி வாகனத்தில் கூட ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இந்த வண்டி செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, தூக்கி போட்டு வேற வண்டி என்னைக்கு வாங்குறோம்னு தெரியலையே, புதுசாக ஒரு வண்டி வாங்கணும், இது பண்ணணும் அதை பண்ணணும் என்கின்ற நான்காம் இடத்து கவலைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு இன்றைக்கு கல்வி கூடங்களில் ஏதேனும் ஒரு விதமான நெகட்டிவ் அப்ரோச்சுன்னு சொல்லப்படக்கூடிய ஆசிரியர்களிடமோ ப்ரொஃபஸருங்களிடமோ இவங்ககிட்ட நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரியான ஒரு உறவு கசப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைந்திருக்குதுங்க. அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதிய நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். முயற்சிகள் பலிக்கும். நல்ல விதமான எண்ணங்கள் சிந்தனைகள் இன்றைக்கு மனதில் ஓடும். எதிர்காலம் இப்படித்தான் இதில் தான் அப்படின்றத தெல்ல தெளிவாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். சரிதான் போங்க, பரவாயில்ல, எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் என்கின்ற அளவிற்கு தன்னைத்தானே பாராட்டி கொள்ளக்கூடிய ஒரு உயர்வு மனப்பான்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே சகோதர மேன்மைகளும் ஏற்படும். தம்பி தங்கச்சிகளால் இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை, தம்பியை நம்பினேன் தங்கச்சியை நம்பினேன், தங்கச்சிக்கு ஒரு வாழ்க்கை நல்ல விதமாக அமைஞ்சது, ஆனால் அதுவே இப்படி வந்து ஒரு சிக்கலாகி போய் கிடக்குது, இதற்கு தங்கச்சியும் ஒரு காரணமாக இருக்குது, தம்பிக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்தேன், தம்பிக்கு ஒரு கடை வச்சு கொடுத்தேன், தம்பியை என் கூடயே தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன், மற்றவங்க தப்பு பண்ணால் வெளியே சொல்லலாம், கூட பிறந்தவன் தப்பு பண்ணால் எப்படி போய் வெளியில் சொல்கிறது, கூட பிறந்தவன் வேலைக்காரன் திருடனானா இப்படி பண்ணலாம், எடுக்கலாம், தண்டிக்கலாம், வேலையை விட்டு நிறுத்தலாம், கூட பிறந்தவனே அந்த இடத்துல ஒரு விரயம் பண்ணால் நம்ம எப்படி சொல்கிறது, நமக்குத்தானே அது அசிங்கம் என்பது மாதிரியாக பொறுப்புள்ள அண்ணன் அக்காள்களாக சிந்திக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இளைய சகோதரத்தால் இருந்து வந்த மனக்கவலைகள் தீர ஆரம்பிக்கின்ற நல்ல நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சகலத்தையும் தர கடமைப்பட்ட செவ்வாய் இன்றைக்கு இரண்டாம் பாவகத்தில் இருக்கிறார். தனம், வாக்கு, குடும்பம் போன்றவைகள் விருத்தியாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல இன்னொரு உறுப்பினர் வரக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். ஆண் வாரிசு கிடைக்கலையேன்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்கார தம்பதிகளுக்கு அதற்கான அத்தனை அமைப்புகளும் உருவாக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொருளாதார பற்றாக்குறை இனிமே இருக்காதுங்க. குறிப்பாக காய்கறி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், மளிகை காய்கறி போன்ற அமைப்புகள் அல்லது நடைபாதை போன்ற எளிய அமைப்புகளில் அன்றாடம் சில பொருட்களை வாங்கி விற்று பிழைக்கக்கூடிய எளிய ஜனங்களாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம், வருமானத்துல கூடுதலாக வரக்கூடிய அமைப்பு, இன்றைக்கு வரக்கூடிய வருமானம் நீடித்து இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. கொஞ்சம் கோபம் தாங்க அதிகமாக வரும். நம்ம நினைச்சது நடக்கலைன்னா டக்குன்னு கோவப்படுவோம் இல்லையா? வாக்கு கூட இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக வரும். வாடா போடான்னு ஏதாவது ஒன்று பேசி அடுத்தவர்கள் மனதை நோகடிக்க கூடிய நாள் என்பதால் வாக்குல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தடைகளோடு கூடிய தடங்கள்னு சொல்லுவோம் இல்லையா? முன்னால போனா கடிக்குதுங்க, பின்னால போனா உதைக்குதுங்கன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த மாதிரி இதை இப்படி பண்றதா அதை இப்படி பண்றதா, எந்த பக்கம் பார்த்தாலும் நமக்கு திரும்பி வந்து நமக்கு தான் டேஞ்சரா வந்து போய் நிற்குமே என்கின்ற மாதிரியான குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். யாரையுமே குறிப்பாக நம்ப தேவையில்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு லேசாக ஒரு தன்னம்பிக்கையே கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கும். லேசாக ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு மத்தியானத்துக்கு மேலே செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கொஞ்சம் ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா நெருப்பு சார்ந்த தொழில்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். நெருப்பு சார்ந்த தொழில்கள்னா கண்டிப்பாக அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை, ஹோட்டல் வச்சுருக்கிறவங்க இவங்க எல்லாத்துக்குமே கொடுக்கின்ற வரவு செலவு கணக்குகள், இவர்கிட்ட போய் இவ்வளோ வாங்கினேன், இவர்கிட்ட மாதத்திற்கு இவ்வளோ வாங்கிக்கிட்டு இருக்கிறேன், வட்டி தொல்லைகளாக இருக்கிறது, வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, பொருளுக்கான பணத்தை கொடுக்க முடியல என்கின்ற ஒரு நிலையில வருமானம் குறைந்து விடுமோ என்கின்ற பயம் இருந்தாலும் கூட மாலை நான்கு மணிக்கு பிறகு அத்தனை கலக்கங்களும் தீரக்கூடிய ஒரு யோக நாளாகவே, முற்பகல்ல ஒரு மாதிரி கலக்க உணர்வுகள் இருந்தாலும் கூட பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வந்து விடாத பிற்பகல்ல சமாளித்துக் கொள்ளக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் இப்போது பனிரெண்டில் மறைந்திருக்கின்ற கணவன் அல்லது மனைவியால் செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இதுவே கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காதலன் காதலிக்கு இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய நாளாக, காதலனுக்கு இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம், காதலிக்கு இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாம், இந்த செயலை செய்து அவர்களுடைய மனசுல இன்னும் கொஞ்சம் ஆழமாக இடம் பிடிக்கலாம் என்கின்ற மாதிரியாக இளைய பருவத்தினர் வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
ஏற்கனவே மனைவிக்கு இதை வாங்கி கொடுத்துருக்கிறேன், கணவனுக்கு இதை வாங்கி கொடுத்துருக்கிறேன், ஆனால் அதை வந்து அவங்க சரியாக உபயோகப்படுத்தலை, எனக்குத்தான் செலவு, வாங்கி கொடுத்ததுனால நான் காசு கட்டிக்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற ஒரு இயலாத ஒரு அமைப்புகளும் எண்ணங்களும் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு வரும். அதே நேரத்தில் சிலருக்கு தெற்கு திசை சார்ந்த விஷயங்களில் பயணங்கள், அந்த பயணங்களின் மூலமாக ஃபுல்ஃபில் இல்லாத தன்மையும் இருக்கும். சிலருக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன், இந்த சொந்த ஊருக்கு போனதன் மூலமாக இந்த வாரத்திற்குள்ளேயே இந்த பலன் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சொந்த ஊருக்கு ஒரு காரியத்திற்காக போனாலும் அந்த காரியம் நிறைவேறாத ஒரு அமைப்பு, சகோதரர்களிடையே கொஞ்சம் விரோதங்கள் இருக்கக்கூடிய சூழல் என பயணங்களின் மூலமாக கொஞ்சம் நன்மை குறைவாக இருக்கக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல அம்சமா இப்போது ராசிநாதன் வெகு வலுவாக உட்கார்ந்திருப்பது என்பது மனசுக்கு இனிய நல்ல பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. பொதுவாகவே வெற்றி ஸ்தானம் லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல பாபராகிய சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டாலே அவர்களுக்கு நல்ல விதமான தன்மைகள் வெற்றிகள்லாம் கிடைக்கும். சட்ட போராட்டங்கள், ஒரு மாதிரியான காவல்துறை கோர்ட்டு போன்ற நடவடிக்கைகளுக்கு உள்ளானவர்கள், அல்லது எதிர்த்தரப்பாக, அதாவது நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன் ஆனால் அதில் சரியான விஷயங்கள் எதுவுமே வரலை, காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை, அரசாங்கமே அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது, இந்த மாதிரியான குறைகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் நிறைவேறக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர், விவசாயம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள், பணம் பற்றவில்லை, கடனை கட்ட முடியல, பணம் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கல என்கின்ற ஒரு மாதிரியான குறைப்பட்ட மனநிலைமையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தனலாபம், பணவரவு போன்றவைகள் நிறைவாக வரக்கூடிய, அது அப்படியே நீடிக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கக்கூடிய சுபமான மாற்றமுள்ள முன்னேற்றமான ஏற்றம் நிறைந்த நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு பத்தாம் இடத்தில் தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய நிறைவான நல்ல அமைப்பில் இருக்கிறார். இன்னும் ஒரு ரெண்டு மாசத்திற்கு செவ்வாய் அவங்களுக்கு சுப சிறப்பான நல்ல பலனை செய்வார். அடுத்து இன்னொரு பத்து பதினஞ்சு நாள்ல மாறினா கூட பதினொன்றாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில லாபஸ்தானத்துல வருவார். இதுவரைக்கும் செவ்வாயால் பாதிக்கப்பட்டவர்கள், சகோதரனால் பாதிக்கப்பட்டவர்கள், அதிர்ஷ்டம் இல்லை என்ற எண்ணங்களால் பாதிக்கப்பட்டவங்க, குழந்தைகளால பாதிக்கப்பட்டவங்க அனைவருக்குமே இன்னும் வரப்போகின்ற ஒரு ரெண்டு மாசம் டாப்பா இருக்கும். இந்த ரெண்டு மாசத்திற்குள்ள செவ்வாய் சம்பந்தப்பட்ட, ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட, செவ்வாயின் காரகம் என்று சொல்லப்படக்கூடிய மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், பூமி போன்ற சார்ந்த துறைகளில் பாதிக்கப்பட்ட அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்கும் ரெண்டு மாசத்துல நல்ல தீர்வுகள் ஏற்படும். ஆகவே குறையில்லாத அத்தனை அமைப்புகளையும் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது இருக்கு. புதுசா தொழில் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கின்ற வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கிளைகள் திறக்கலாம், நல்ல வேலைக்காரர்கள் வருவார்கள், சகோதர மேன்மைகள் ஏற்படும், குழந்தைகளால நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல முன்னேற்றத்திற்கான அடிப்படை அம்சங்கள் உருவாகக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வலுத்திருப்பது, பதினோராம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருப்பது பண பற்றாக்குறையை தீர்க்க ஆரம்பிக்கின்ற அமைப்புன்றதை காட்டுது. அதிலும் குறிப்பாக செவ்வாயின் துறைகளில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் மற்றும் பில்டர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றிலிருந்து நல்ல முன்னேற்றங்கள். கடந்த காலத்துல எங்கேயாவது போய் ஒரு கட்டடம் கட்டி அதுல கூட கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க, அந்த ஆள் காசு கொடுக்குறேன்னு சொன்னாரு, பாதியை பிடிச்சி வச்சுக்கிட்டாரு, கொஞ்சத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டாரு, என்னுடைய லாபத்தொகையெல்லாம் அதிலேயே போயிடுச்சு, எப்படி வாங்குவது என்று தெரியவில்லை என்பது மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவலைகளோடு இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த பணத்தை திரும்பி வாங்குவதற்கான நல்ல வழிகள் தெரியக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தந்தையை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊர் சார்ந்த விஷயங்களிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். சிலருக்கு புதிய அப் ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்லப்படக்கூடிய புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொருளாதார பற்றாக்குறை இனிமேல் இருக்காது என்கின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய நாளாக இந்த இந்த நாள் மகர ராசிக்காரர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. தடைப்பட்ட பாக்கியங்கள் குறைவர கிடை இல்லாமல் எல்லாமே நிறைவாக கிடைக்கக்கூடிய சுப நாளுங்க மகரத்தினருக்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான செவ்வாய் இப்போது எட்டில் மறைந்திருக்கிறார். எட்டாம் இடம் என்பது ஒரு நிலையில குறையான இடம் என்றாலும் கூட எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசியை இன்றைக்கு குருபார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதுவரைக்குமே தொழில் வேலை அமைப்புகளில் நல்ல பலன்கள் நடக்காமல் நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் எதிர்பாராத மாற்றங்கள் திருப்பங்களின் மூலமாக நல்ல விதமான தொழில் வேலை போன்றவைகள் அமையக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஒரு கஷ்டம் மட்டும்தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் இன்றைக்கு தொடர்பு கொண்டிருக்கு. வாக்குல பேச்சில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கோபப்படுத்துகின்றவர்களை ஏதாவது ஒரு செய்கையின் மூலமாக மன வருத்தப்படும்படியாக ஒரு அடிதடி போன்ற விஷயங்களோ அல்லது பேச்சு போன்ற விஷயங்கள்ல ஒரு கசப்பான வார்த்தைகள் வந்துவிடக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். எதிலும் பேசுவதில் உறவுகள்கிட்ட நட்புகள்கிட்ட பேசுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மற்றபடி வேலை தொழில் அமைப்புகள்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான பாக்கியாதிபதியான செவ்வாய் இப்போது இன்னொரு கேந்திரத்தில் அமர்ந்து சிறப்பு நன்மைகளை தரக்கூடிய அருமையான நல்ல நாள் இன்றைக்கு. எப்பவுமே செவ்வாய் வந்து மீனராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். அவர் இப்போது ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பதால் நட்பால், உறவால், கணவன் மனைவி, காதலன் காதலி உறவுகளால் சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பாக்கிய தடைகள் இருப்பவர்களுக்கு அதற்கான விளக்கங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அதிலும் குறிப்பாக ஜென்மச்சனியின் ஆதிக்கத்திலிருந்து எதை செய்வது, இதை செய்வதா, அதை செய்வதா என்பது போன்ற குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு எதை செய்தால் நன்மை என்கின்ற தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கணவன் மனைவி உறவுகள் நன்றாக இருக்கும். பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஜோடிகளுக்கு சொல்றேன், திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆனவர்களுக்கும் பிரிந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு சேர சேரலாம், சேர்ந்து இன்னொரு தடவை இருந்து பார்க்கலாம், அதாவது இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்கின்ற சக அனைத்து மற்றவரை பற்றிய ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் பருவத்திற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life நேயர் ஒருவர் ஒரு வித்தியாசமான நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, குழந்தைகளால புத்திரர்களால கஷ்டங்கள் சில பேருக்கு வருதே, அது எப்படி, ஏன், எப்போது, எதனால ஜோதிட ரீதியாக வருது? சில பேருக்கு ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைகள் மட்டும், ஆண் வாரிசுக்கு அவங்க முயற்சி பண்ணியும் ரெண்டு பெண் குழந்தையோட போகிறோம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா மூணும் பெண் குழந்தையாக இருக்கும். ஆண் வாரிசே அவங்களுக்கு இல்லாமல் அவங்க ஆண் வாரிசு இல்லை போதும் பெண் குழந்தைகளே அப்படிங்கிற மாதிரியாக இந்த ஆண் வாரிசு இல்லாத நிலைமைகளுக்கான ஜாதக அமைப்புகள் என்னன்னு கேட்டிருக்கிறார். ரெண்டுமே ஒரே ரிலேட்டடான கேள்விதான். குழந்தை புத்திரம் எப்படி வந்துட்டாலும் அது ஐந்தாம் பாவகம்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவகத்துல பாபர்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்மையிலேயே ஒரு பாக்கியம் நிறைவாக கிடைப்பதற்கு அந்த பாவகம், பாவகாதிபதி, காரகர் ஆகிய மூவரும் வலுவாக இருக்க வேண்டும் என்பதே அடிப்படை ஜோதிடம். ஐந்தாம் உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கணும், ஐந்தாம் பாவகம் நல்லா இருக்கணும், ஐந்தாம் பாவகாதிபதி நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும். அந்த ஆண் வாரிசால உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வரக்கூடாது. இந்த மூன்றும் நிறைவாக இருக்கும் பொழுது நல்ல சற்புத்திரர்கள் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல குழந்தை அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. உதாரணமாக நீங்க கடகலக்கணமா இருக்கிறீங்க, அஞ்சுல செவ்வாறாக இருக்குது. பேசிக்கான அமைப்புகளில் உங்களுக்கு ஆண் குழந்தைக்கான தடைகள் இருக்கின்றன. ஐந்தாம் பாவகத்துல அவருடைய ஆட்சியாக செவ்வாயாக இருந்தாலும் அவர் இருக்கக்கூடாது. ஆண் வாரிசு இருக்கணும்னா அடுத்து பாவகாதிபதியை விட அங்கே காரகர் என்று சொல்லப்படக்கூடிய குருவை பார்க்கணும். அப்ப குரு வந்து எட்டுல மறைஞ்சிருக்கிறார். சர்வ நிச்சயமாக உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை, இரண்டே இரண்டு பெண் குழந்தைகள் மட்டும். இன்னும் கூடுதலாக ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறார், சனியின் பார்வை இருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லாத ஒரு அமைப்புல பெண் குழந்தைகளாக உங்களுக்கு பிறக்கின்றன. இப்போது நீங்க கேட்டீங்களே, இந்த பிள்ளைங்களால எப்பாவது கஷ்டங்கள் வருமுங்கய்யா? செவ்வாய் தசையும் ராகு தசையும் உங்களுக்கு பிள்ளை, ஏன்னா ஐந்தாம் பாவகத்துல அவங்க இருக்கிறாருங்க இல்லையா? இது வரவே இல்லை என்றால் பிள்ளைகளால கஷ்டங்கள் இருக்காது. செவ்வாய் தசையோ ராகு தசையோ உங்களுடைய வாழ்க்கையில குறுக்கிடுமாயின் அப்போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள கவலைகள் இருக்கும். சரி, பெண் குழந்தைகள் பெற்றவர்களுக்கு மிகப்பெரிய கவலை எது? பெண்களை பிரிவது தானே. பெண்களை பெற்றுக்கிட்டு நம்ம நம்ம குழந்தைகளா மடியில வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வளர்ந்த பிறகும் வந்து பெண் குழந்தைகளை நம்ம மடியில வச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லையே. ஒரு நல்லவன் கையில் பிடித்து கொடுக்க மாட்டோமா, அவனோடு இந்த குழந்தை சந்தோஷமாக வாழாதா அப்படின்றது தானே ஒரு ஆர்வம் இருக்கும். ஆக பெண் குழந்தைகள் உங்களுக்கு ராகுதசையே வந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்ப ராகுதசை வந்தவன் என்ன பண்ணோம்? அந்த பெண் குழந்தைகள் அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்காக உங்களை விட்டு பிரிந்து கணவரோடு இருக்க போகிறார்கள். அவங்க தனியா அம்மா அப்பா ஆக போறாங்க. அப்ப ராகுதசை என்ன பண்ணுது? உங்களை ஐந்தாம் பாவகத்தில் அமர்ந்திருந்த காரணத்தினாலே உங்களுக்கு பெண் குழந்தைகளை பிரிய வைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இப்படி தாங்க ஒரு பாவகம், குழந்தைகள் சார்ந்த பாவகத்துல ஏதாவது குறைகள் இருக்கும்னா அந்த பாவத்துவ சுபத்துவ படிநிலைகளை வைத்துக்கொண்டு உங்களுக்கு எப்படி என்ன பலன்கள் குழந்தைகளால் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒருவேளை குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து இந்த ஐந்தாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ராகுவையும் பார்த்திருந்தார்னா ஆண் வாரிசும் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும் வந்து பெரிய கவலைகள் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ராகதசையே வரல, ராகதசை வரும்போது ஒரு மாதிரியான கவலைகளை கொடுக்கக்கூடிய இந்த அமைப்பு ராகுவின் புக்திகள் மட்டும் வருது. ராகுதசை உங்களுக்கு நீங்க அப்பாவாகிறதுக்கு அம்மாவாகிறதுக்கு முன்பே முடிந்து போய்விட்டது என்கின்ற நிலைமைகள் இருந்தால் சிறு சிறு பிரச்சனைகள் குழந்தைகளால வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டுங்க. ஆக குழந்தைகளால நன்மைகள் இருக்கா, ஆண் வாரிசு இருக்கா இல்லையா, இது போன்ற எல்லாவற்றையும் கவனிப்பதற்கு ஒரு பாவகம், பாவகாதிபதி, காரகம் என்பதன் அடிப்படையில ஐந்தாம் பாவகம் பாவத்துவமாக சுபத்துவமாக இருக்கிறதா, ஐந்தாம் பாவகாதிபதி வலுவாக நன்றாக இருக்கிறாரா, காரகனாகிய குரு எப்படி இருக்கிறார் என்பதை கணித்தாலே இந்த ஜோதிடம் என்கின்ற ஒரு மாபெரும் விஞ்ஞானத்தில் அதனுடைய உண்மையை கண்டிப்பாக கண்டுபிடித்து விட முடியுங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.